ஏய், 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 என்னடா பண்ற?
உடஞ்ச டிவி தானே.
உடஞ்ச டிவில மறுபடியும் உடைப்பாரு நீ. இரு, நான் சம்பளத்தை பிடிக்கேன். இது வா. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பேஷண்டா வந்திருக்கிறது வந்து சோனி எல்இடி டிவி. இது 622ங்கிற மாடல் சொல்லுவாங்க. இந்த மாடல் வந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சுங்க. பாத்தீங்களா? இதைத்தான் இவன் தம்பி உடச்சிருந்தான். இந்த டிஸ்பிளே வந்து இதோட டிவி ரேட்டே வந்து 20 ரூபாய்க்கு மேல வருங்க இந்த டிவி. இந்த டிவிக்கு டிஸ்பிளே மாத்தலாம். அதாவது லோக்கல் டிவி, லோக்கல் TV, China TV அந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்க டிஸ்பிளே மாத்துறதுக்கு பதிலாக டிவியை மாத்திரலாம். ஏன்னா அது மார்க்கெட்லேயே உங்களுக்கு வெறும் 6500ல இருந்து கிடைக்குது. ஸோ அதுக்கு டிஸ்பிளே மாற்ற வேண்டாம்னு நானே கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவேன். ஆனா சோனி டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு டிவின்னு எடுக்க போயிட்டீங்கன்னா சாதாரணமா பிராண்டட்னால ஒரு 20,000 ரூபாய்க்கு மேல வரும். இந்த மாதிரி டிவிக்கு நீங்க எக்ஸ்சேஞ்ச் போட்டோம்னா ஒரு 500 1000 தான் கேட்பாங்க. அதுக்கு நீங்க டிஸ்பிளே மாத்தி விட்டு இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு நீங்க ஓட்டிக்கலாம். எங்க கிட்ட இப்ப நாங்க டிஸ்பிளே மாத்துறோம். வீடியோ கண்டினியூவா பாருங்க.
हुकुम, टाइगर का हुकुम।
டேய் தம்பி.
అర్థమైందా రాజా? हुकुम, टाइगर का हुकुम.
புரியுதா? இது பேனல் எங்களுக்கு வர்ற பாக்ஸ் இது. இந்த பாக்ஸ்லாம் டிஸ்பிளேல வரும். சோனியோட என்ன பிராண்டு பேனல் இருந்துச்சோ அதே பிராண்ட் பிஓஇ பேனல் சொல்லுவாங்க. ஐபிஎஸ், இந்த பேனல் பேர் ஐபிஎஸ். ஓகே, இந்த பேனல்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரு சீட் இருக்கும். இந்த சீட்டை பார்த்தீங்களா? இதுதான் ஃப்ரெஷ் டிஸ்பிளேன்னு அர்த்தம்.
அப்படித்தான். இது மாட்டும் போது ரொம்ப கவனமாக நாங்கள் ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் கரணம் தப்புனாலும் டிஸ்பிளே உடஞ்சிருச்சுன்னா அது எங்கள் கை காசு தான் பிடிக்கும். மேலே ஒரு சீட் இருக்கும். இந்த சீட்டை கஸ்டமர் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சு கூட பார்க்கலாம். தூசி படாமல் இருக்கும் டிஸ்பிளேல.
ஏய், இங்க நான் தான் கிங்கு. நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்போ மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடி தலை பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹுக்கும், டைகர் கா ஹுக்கும். ஏய், ஹுக்கும், டைகர் கா ஹுக்கும்.
டிவிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சதுங்க. டிவிக்கு டிஸ்பிளே மாற்றியாச்சு. இது ஐபிஎஸ் டிஸ்பிளே. ஐபிஎஸ் டிஸ்பிளேன்னா இப்படி தட்டுல பார்த்தீங்களா, ஒரு படம் வந்து தண்ணியில ஆடுற மாதிரி இருக்கும் லிக்யூடு. இதுல அந்த மாதிரி இருக்கதான் ஐபிஎஸ். ஐபிஎஸ் டிஸ்பிளே வந்து கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். கொஞ்சம் நாங்க இதுதான் ரெஃபர் பண்ணுவோம். ஐபிஎஸ் இல்லாம எப்படி டிவி எப்படி கண்டுபிடிக்கிறது ஐபிஎஸ் இல்லைங்கிறதாங்கிறத பாத்துக்கோங்க. இது படம் தட்டும் போது இந்த மாதிரி ஒரு வெளிச்சம் வந்துட்டு வந்துட்டு போதா, இது வந்து ஐபிஎஸ் இல்லாத டிவி, சரிங்களா? இதை வந்து நாங்க ரெஃபர் பண்ண மாட்டோம். புது பேனல் மாட்டும் போது இதை நாங்க மாற்ற மாட்டோம். ஏன்னா இதோட லைஃப் ரொம்ப கம்மியா இருக்கும். இதுனா அது பாட்டுக்கு கிடக்கும், பிக்சர் கிளாரிட்டியும் நல்லா இருக்கும். ஸோ சோனி டிவி இந்த மாடல் 32ல ஏதாவது சர்வீஸ் அப்படின்னா நண்பர்களே வேலை முடிஞ்சது. உங்க வீட்லயும் ஏதாவது சோனி டிவி ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. என்ன விலை, எத்தனை இன்ஜின் சொல்லுங்க, என்ன ரேட்டுங்கிறத ரொம்ப கம்மியா நாங்க பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. நன்றி.